அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. இன்று நாம் காண இருப்பது நமது பாவங்களை மன்னிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆயத்தை பற்றிதான். இந்த ஆயத்தின் பலனை பற்றி அல்லாஹ் திருமறையிலே கூறுகிறான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பாவங்களை இந்த ஆயத்தை ஓதியவுடன் தான் மன்னித்ததாக அல்லாஹ் திருமறையில் கூறுகிறான். ஒரு நாள் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மக்கள் அயர்ந்து தூக்கத்தில் பராமுகமாக இருந்தபோது நகரத்தில் நுழைந்தார். அங்கு இரண்டு மனிதர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருந்ததை கண்டார். ஒருவன் அவர் கூட்டத்தைச் சேர்ந்தவன், மற்றொருவன் அவர் பகைவன் கூட்டத்தைச் சேர்ந்தவன். பகைவனுக்கு எதிராக உதவி செய்யுமாறு அவர் கூட்டத்தான் கூறினார். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்பகைவனை ஒரு குத்து குத்தினார். அவன் மடிந்தான். இதை கண்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இது ஷைத்தானுடைய வேலை, நிச்சயமாக அவன் வழிகெடுக்கக்கூடிய பகிரங்கமான விரோதியாவான் என்று கூறிவிட்டு பிறகு மேற்கண்ட இந்த துவாவை இறைஞ்சினார். இந்த துவாவை இறைஞ்சியவுடன் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் மன்னித்ததாக அந்த ஆயத்திலேயே அல்லாஹ் கூறுகிறான். சூரா இருபத்தெட்டு வசனம் பதினாறில், என் இறைவா, நிச்சயமாக நான் என் ஆத்மாவுக்கே அநியாயம் செய்து விட்டேன், ஆகவே நீ என்னை மன்னிப்பாயாக என்று பிரார்த்தித்தார். அப்போது அவன் அவரை மன்னித்தான் என்று அல்லாஹ் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மன்னித்ததை பற்றி கூறுகிறான். இப்பேற்பட்ட இந்த ஆயத்தை ஓதியவுடன் மூசா நபியின் கொலை குற்றத்தையே அல்லாஹ் உடனே மன்னித்தான் என்று கூறுகிறான். நாமும் இந்த ஆயத்தை அதிகம் அதிகமாக ஓதி நமது பாவங்கள் மன்னிக்கப்படவும் நாம் நேரான வழியின் பால் நடக்கவும் அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. இப்போது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைஞ்சிய அந்த துவாவை காண்போம். சூரா இருபத்தெட்டு வசனம் பதினாறு. ரப்பி இன்னி லொலம்து நஃப்சி ஃபகஃபிர்லி ஃப கஃபர லஹு இன்னஹு ஹூவல் கஃபூருர் ரஹீம் என்பதாகும். மேற்கண்ட இந்த ஆயத்தை ஓதி நாமும் நமது பாவங்கள் மன்னிக்கப்பட இறைவனிடம் இறைஞ்சுவோம்.